நாளாக அது ஒரே துயரமாக இருக்குதுங்க விசாரித்து முடிச்சு விடுங்க அவங்க திருப்பியும் ஒரு தடவை விசாரிங்க நான் உங்களுக்கு தெரியும் தானே இதை முற்றுப்பட்டு தான் என்னை ஒன்றும் செய்ய முடியாது இது இருக்கிற வரை தான் இழுத்து இழுத்து அப்படியே இப்படி இவ்வளோ நேரம் பாருங்க காலையில் பேச்சு மதியம் பேச்சு வேறு ஒரு ஆட்சியும் படுத்திட்டு இருக்கலாம் இது தொடர்பான கேள்வி அமைச்சர் சேகர்பாபு சொல்லும்போது தமிழகத்தில் சட்டத்தின் ஆட்சி நடக்குது சாப்பிட்டாங்க ஆட்சி நடக்கல அப்படின்னு ஒரு பதில் சொல்லுங்கள் இப்போது இருந்து பொதுவாக பார்க்கும்போது சாத்தானி ஆட்சி நடக்குதா சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்னா அவங்களுக்கு தெரியும் சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஐயா அறநிலைத்துறை அமைச்சருடைய கருத்து தான் கள்ளச்சாராயம் குடித்தாயும் விற்று அறுபத்தி ரெண்டு பேரை கொண்டாங்க கைது பண்ணிங்க தொண்ணூறு நாள் வெளியில் வந்து மறுபடியும் சாராயம் கைச்சிருக்காங்கல்ல கச்சிருக்கானா இல்லே சொல்லுங்க மறுபடியும் காய்ச்சிருக்காருல இது என்ன ஆச்சு இது சட்டத்தின் ஆட்சியா இல்லை சாத்தாண்டின் ஆட்சியாக முதல்ல ஒரு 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 தடவை காய்ச்சி பல உயிர்களை பறிக்கொடுத்துட்டீங்க பத்து பத்து லட்சம் கொடுத்து சரி பண்ணீங்க அப்புறம் திருப்பி செஞ்சிருக்கானே அதே நபரு அப்ப எந்த இல்லை காய்ச்சிர சட்டத்தின் ஆட்சி இல்ல சாத்தான்களின் ஆட்சி தான் சட்டத்தின் ஆட்சி தென்னும் பள்ளிக்கூடத்தில் தென்னும் பாலியல் குற்றச்சாட்டுகள் பிள்ளைகள் தெரியுது அதுக்கு நீங்க பாத்தீங்க படுகொலைகள் நடு சாலையில நிகழ்ந்துருக்குது அது ஒண்ணுமே இல்லை சிசிடிவி கருவியில் பதிவானதுதான் எல்லாம் பதிவாகி எவ்வளவு வந்துச்சு எவ்வளவு கொலைகள் நடந்தது எங்க சட்டத்தின் ஆட்சி தமிழகத்துல இருக்க எல்லா பிரச்சனைக்காகவும் குரல் கொடுக்குற நீங்க காலையில் செய்தியாளர் சேர்ந்து இப்போல பேசின பேச்சு ஒரு சர்ச்சை ஏற்படுத்திட்டு விதமாக அதாவது கற்பழிச்சுட்டா அப்படிங்கிற நீங்க நடந்துகிற விதம் அப்படி விதம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க விருப்பம் இல்லாமல் ஒரு பெண்ணை ஆட கடத்திட்டு போய் நீங்கள் வன்பு வலு தான் பொணர்ந்தாதான் வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம் நீங்க விரும்பி படுத்த அதுக்கு பேரணும் அதுக்கு என்ன சொல்லுங்க பதினஞ்சு வருஷமா நீங்கள் எங்கே பாருங்க பதினஞ்சு வருஷமா நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னையே என் குடும்பத்தை என்னை சார்ந்த எல்லாரையும் கற்பழிக்க வன்புணர்வு செய்யணும் எங்கள் மனங்கள் எப்படி இருக்கும் ஒரு பொம்பளை அவன் என்ன சொல்கிறான் நீ தெரியாமல் நீ பாட்டுக்கு போட்டே இருக்க நான் இந்த இடத்துல அரசியல் இவ்வளோ உயரமாக இல்லாமல் என்னை பார்த்து பயம் இல்லைன்னா விடுவேன் நீ இவ்வளோ பேசுக நான் சாதாரண சினிமா இயக்குநர்கள் திரைப்பட இயக்குனர் எனக்கு மார்க்கெட் இல்லை ஒன்றும் இல்லை படம் இல்லை பேசுவாள் அவள் பேசுவாள் நீ பேசிக்க நான் இருக்கிற உயரம் உனக்கு பயம் கட்டுது நான் வளர்ந்துருவேன்னு நினைக்கிறேன் அச்சப்படுறேன் நடுக்க வருது அதனால இந்த ஆவுன்னா இந்த பொம்பளை குட்டி வந்து முன்னாடி சண்டை போடுறேன் வீரன்னா நேருக்கு நேராக போடணும் பொம்பளைக்கு பின்னாடி போய் நிற்கிறேன் பெரியாரை நீ பெரியாரை புகழ்ந்து பேசு பெரியார் இதெல்லாம் எடுத்து சொல்லி என்னை என்னை சரி பண்ணு அவன் தப்பா பேசுறான் பெரியார் பாருங்க சாதிருக்கானு சொல்ல ஒண்ணு இல்லை அவனுக்கு ஒன்னு இல்லை ஆனா இந்த அவதூறு இந்த கேவலம் இந்த வாடகை வாயில வாயை வச்சு விசாரம் ஒரு கூடத்தை வச்சிருக்க அதை வச்சுக்கிட்டு பேச விட்டுக்கிட்டே இருக்கிறது அவனுக்கு சம்பளம் மாசம் பத்தி பற்றி பின் விளைவு தான் இதுன்னு நினைக்கிறேன் பல நேரங்களில் என்னை சமாளிக்க முடியலாம் கூட்டி வருவாங்கங்க இப்போ போனான்னு வச்சுக்கோங்க சரியா இருபத்தாறு தேர்தலாம் மறுபடியும் கூட்டிடுவாங்க அந்த துயரத்துக்கு தான் வழக்கை போட்டு இது முடிச்சு விடுங்கன்னு கொண்டு போனேன் ஆனால் அந்த அது சரியாக வரல சரியா சரியாக அது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கே தெரியும் அதில் அழுத்தங்கள் திருத்தங்கள்லாம் இருக்கு அதனாலதான் உச்ச நீதிமன்றம் வீடுகளில் புகுந்து அந்த காவலாளியை கைது செய்த இந்த காவல் ஆய்வாளர் மீது பிடி ஆணை கொடுத்திருக்காரு ஏற்கனவே ஒரு வழக்கறிஞரை தாக்கியிருக்காங்கன்னு எப்படி ஒரு தொடர்ந்து இந்த மாதிரி தான் பண்றாரா எப்படி இதுதான் இந்த மாதிரி செயல்கள் வந்து இதெல்லாம் அநாகரியமானது எங்க வீட்டில் வந்து அப்படி நடந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை எங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே மிகச் சரியா இருப்பாங்க